பெரியவா சரணம். இன்னைக்கு செப்டம்பர் 5. பெரியவா இங்க இருக்கா. இன்னைக்கு தலைப்பு ஸ்வயம் ஜோதி, அப்படின்னா ஆத்ம ஒளி. கர்மா, பக்தி அதாவது உபாசனை, தியானம் அதாவது ஞானம் எல்லாம் முதலில் சேர்ந்தே வரட்டும். இவை ஒன்றுக்கொன்று விரோதமானவை அல்ல. பரஸ்பரம் ஒன்றை ஒன்று இட்டு நிரப்புவது, காம்ப்ளிமெண்ட்ரி தான். கடைசியில் ஒவ்வொன்றாக உதிர்ந்து தியான சமாதியில், அதாவது ஆத்ம நிலை தியானம், சமாதினா ஆழ்ந்து தியானம் அர்த்தம், உதிர்ந்து தியான சமாதியில் மட்டும் நிற்கும். அந்த சமாதி பற்றிய நினைவு நமக்கு ஆரம்ப கட்டத்திலேயே இருக்க வேண்டும். காரணம், அதுதான் நமது லட்சியம். அதனால் தினமும் சில கணமாவது சாந்தமாக வேலைகள் அனைத்தையும் விட்டுவிட்டு தியானம் பயில வேண்டும். ஆனால் இதற்காக கர்மானுஷ்டமானவாவது அதில் என்ன இருக்கிறது, வெறும் மூட நம்பிக்கை, சடங்குகள்லாம் அர்த்தமில்லாதவை என்றெல்லாம் சொல்லாமல் நிறைய அனுஷ்டானங்களை செய்து கொண்டே இருப்போம். இதன் மூலம் நம் சித்தமலம் போக போகத்தான் உள்ளே இருக்கும் ஸ்வயம் ஜோதி அனுபவத்தில் தெரிய ஆரம்பிக்கும். நம் சித்தமலம் அப்படின்னா நினைவு மூட்டைகளாக உள்ள அசுத்தம். சித்தமலம் நீங்கினால் மறுபிறவி கிடையாது. இதன் மூலம் நம் சித்தமலம் போக போகத்தான், நம்முடைய கெட்ட எண்ணங்கள் ஏதாவது இனி எண்ணங்கள் போக போகத்தான் உள்ளே இருக்கும் ஸ்வயம் ஜோதி அதாவது ஆத்ம ஒளி அனுபவத்தில் தெரிய ஆரம்பிக்கும். பெரியவா சரணம். Thank you.